நூற்றி நாற்பத்தி ஐந்திலிருந்து நானூற்றி தொண்ணூற்றி நான்கு. அரசு பள்ளியில் படித்து நீட் தேர்வில் சாதித்து காட்டிய விவசாயி மகன். பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்து நீட் தேர்வை ஆங்கில வழியில் எழுதி அசத்திய மாணவன். தன்னம்பிக்கை இருந்தால் நீட் தேர்வில் வெற்றி பெறலாம், மாணவன் பேட்டி. thiruvarur மாவட்டம் கொரடாச்சேரி அருகே உள்ள கப்பலுடையான் கிராமத்தைச் சேர்ந்த சிவகுமார் கலைச்செல்வி தம்பதியின் மகன் ஹரிஹரன். சிவகுமார் விவசாயம் செய்து வருகிறார். அவரது மனைவி இல்லத்தரசியாக உள்ளார். ஹரிஹரன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு பயின்று அறுநூறுக்கு ஐநூற்றி முப்பத்தி மூன்று மதிப்பெண் எடுத்துள்ளார். மிகவும் பின்தங்கிய தனது கிராமத்தில் அடிப்படை மருத்துவ வசதிகள் இல்லாத காரணத்தினால் சிறு வயதிலிருந்து மருத்துவராக வேண்டும் என்ற கனவில் ஹரிஹரன் இருந்துள்ளார். இந்த நிலையில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்தவுடன் அவர் நீட் தேர்வை தமிழ் வழியில் எழுதியுள்ளார். அதில் நூற்றி நாற்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்து அவர் வெற்றி பெற்ற போதிலும் அவருக்கு மருத்துவர் இடம் கிடைக்கவில்லை. இருப்பினும் மனம் தளராத ஹரிஹரன் மீண்டும் நீட் தேர்வை எழுத வேண்டுமென முடிவு செய்துள்ளார். மகனின் ஆசையை புரிந்து கொண்ட விவசாயியான தந்தை சிவகுமார் கடன் வாங்கி தனது மகனை நாமக்கல்லில் உள்ள தனியார் நீட் தேர்வு பயிற்சி மையத்தில் சேர்த்துள்ளார். அங்கு மூன்று மாதங்கள் ஹரிஹரன் தமிழ் வழியில் நீட் தேர்வு எழுதுவதற்கு பயிற்சி பெற்றுள்ளார். இதையடுத்து ஒன்றாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்த ஹரிஹரன் நீட் தேர்வை ஆங்கில வழியில் எதிர்கொள்வது என்று முடிவெடுத்து தனது பயிற்சியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் ஆங்கில வழியில் நீட் தேர்வு எழுதுவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டு தீவிரமாக முயற்சி செய்துள்ளார். இந்த நிலையில் சமீபத்தில் நடந்து முடிந்துள்ள நீட் தேர்வில் அவருக்கு எழுநூற்றி இருபதுக்கு நானூற்றி தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண் எடுத்து அசத்தியுள்ளார். இதன் காரணமாக தற்போது அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் தனக்கு மருத்துவராகும் வாய்ப்பு கிடைக்கும் என அவர் உறுதியாக உள்ளார். இது குறித்து மாணவன் ஹரிஹரன் கூறும்போது, சிறு வயதிலிருந்து தனக்கு மருத்துவராக வேண்டும் என்ற கனவு இருந்ததால் கண்டிப்பாக இரண்டாவது முறையில் வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற நம்பிக்கையில் பயிற்சி மையத்தில் சேர்ந்து பயின்றதாகவும், நூற்றி நாற்பத்தி ஐந்திலிருந்து நானூற்றி தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண் எடுத்துள்ளதை பெரிய மாற்றமாக நான் கருதுகிறேன். எனது கிராமத்தில் அடிப்படை மருத்துவ வசதிகள் இல்லாததால் நான் கண்டிப்பாக மருத்துவராக வேண்டும் என்று முடிவெடுத்து தற்போது நீட் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளதாகவும், என்னை போன்றே அனைத்து அரசு பள்ளி மாணவ மாணவிகளும் தன்னம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நீட் தேர்வில் வெற்றி பெறலாம் என்றும் அவர் தெரிவித்தார். கொரடாச்சேரி அருகில் உள்ள குக்கிராமமான கப்பலுடையான் கிராமத்தில் பிறந்து ஏழை எளிய பின்னணி கொண்ட குடும்பத்திலிருந்து வளர்ந்து விடாமுயற்சியுடன் படித்து தன் நம்பிக்கையுடன் நீட் தேர்வை எதிர்கொண்டு வெற்றி பெற்றுள்ள மாணவன் ஹரிஹரனுக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் பாராட்டுகள் குவிந்து வருகிறது.